அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நெல் எப்படி அவிக்கிறதுன்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நாங்கள் எங்கள் வீட்டில் விளைஞ்ச நெல்லை எடுத்து காய வச்சோம். காய வச்சதுக்கு அப்புறமா நெல் தனியாக தூசி தனியாக தூத்தி எடுத்தோங்க. தூத்துறதுனா வந்து தூசியை வந்து பிரித்து எடுப்பாங்க. அதுக்கப்புறம் அதை எடுத்து நெல் அவிக்கிற சட்டியில் கொட்டுவாங்க. நெல் அவிக்கிற சட்டி மூழ்கிற அளவுக்கு நல்லா நெல்லை கொட்டி வச்சு அதுக்கு மேலே தண்ணி ஊற்றுவாங்க. தேவையான அளவு தண்ணி ஊற்றுவாங்க. இந்த வேலைகள்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் அடுப்பை வந்து எரிய விட்டுருவாங்கங்க. அதுக்கு மேலே ஒரு துணி சாக்கை போட்டு மூடி வச்சுருவாங்க. நெல் வெந்ததுக்கப்புறமா நெல் அள்ளுறதுக்கு ஒரு கரண்டி வச்சுருப்பாங்க. அதை வச்சு நெல்லெல்லாம் வந்து ஒரு சட்டியில் எடுத்து போடுவாங்க. நெல் மேலே கொஞ்சம் அள்ளினதுக்கப்புறமா தண்ணிலாம் வந்து கீழே இருக்கும். அதை எப்படி வடிகட்டுவாங்கன்னா, ஒரு ஓட்டையான கூடை மாதிரி வச்சுருப்பாங்க. அதை வச்சு அந்த நெல்லெல்லாம் அது மேலே எடுத்து போடுவாங்க. கீழே தண்ணி வடிகிறதுக்காக ஒரு சட்டி வச்சுருப்பாங்க. நெல்லில் உள்ள தண்ணிலாம் வடிஞ்சிட்டு சூடு ஆறுற வரைக்கும் வெயிட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறமா அதை எடுத்துகிட்டு போய் மாடியை க்ளீன் பண்ணி அதில் வந்து கொட்டி விட்டுருவாங்க. கொட்டி விட்டதுக்கப்புறம் இந்த மாதிரி கையை வச்சு கிண்டி விடுவாங்க. நெல் அப்போ தான் வந்து நல்லா காயும், ஈரம் இல்லாமல். அதுக்காக நெல் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா அந்த நெல்லை எடுத்துகிட்டு வந்து கையில் வச்சு தேய்ச்சி பார்ப்பாங்க. தேய்ச்சி அதில் அரிசியை வந்து பிரித்து எடுப்பாங்க. அப்போ அது வந்து உடையாமல் இருக்கும். உடையாமல் இருந்தால் நல்ல பதத்தில் வெந்து நல்லா காஞ்சிருக்குன்னு அர்த்தம். அதுக்கப்புறம் எடுத்துகிட்டு போய் அதை ரைஸ் மில்லில் கொடுத்து அரைச்சிருவாங்க. நாங்களும் எங்கள் அப்பாட்ட எடுத்து நெல்லை கொடுத்து விட்டோம். அவங்களும் அரைச்சிட்டு வந்துட்டாங்க. அரைச்ச நெல் வந்து இந்த கலரில் தாங்க இருக்கும். நம்ம வீட்டில் அவிச்சு அரைக்கிற நெல் இந்த மாதிரி தான் அரிசி இருக்கும். நம்ம கடையில் வாங்குறது தான் பியூர் ஒயிட்டாக இருக்கும் அரிசி. அந்த ஒயிட் ஆகிறதுக்காக அவங்க கெமிக்கல் ஏதாவது சேர்ப்பாங்க. நம்ம அரிசி அரைக்கும்போது முழு அரிசி மட்டும் கிடைக்காது, அதோடு சேர்ந்து உடஞ்ச அரிசிகளும் கிடைக்கும். அதை தான் நம்ம குருணைன்னு சொல்கிறோம். இந்த மாதிரி தான் இருக்கும். இதை நம்ம வடித்து சாதமாகவும் சாப்பிட்லாம். நம்ம கோழிகள் வச்சுருந்தா அதுக்கும் போடலாம், ரொம்பவே நல்லது.